இன்றைக்கி நம்ம அகாடமியில் என்ன பார்க்க போகிறோம்னா, மொழிகள் செம்மொழியான ஆண்டும் அதுக்கான SHORTCUTS-உம் பார்க்கலாம். தமிழ் தமிழ் எப்போ செம்மொழியாக ஆனிச்சுன்னா ரெண்டாயிரத்தி நாலு. சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. தெலுங்கு கன்னடம் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி எட்டு. மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ இதுக்கான SHORTCUTS பார்க்கலாம். தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு. இப்போது நமக்கு நல்லா தெரிஞ்ச மொழி என்னது? தமிழ் தான். அப்போது நல்லா அப்படிங்கிறதுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச மொழி தமிழ். அப்போ ரெண்டாயிரத்தி நாலு தமிழ். அப்புறம் சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. சமஸ்கிருதம் அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, சமையல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது சமையல் பண்ணி நம்மளுக்கு என்னத்தில் கொடுப்பாங்க? லஞ்ச் பாக்ஸில் கொடுப்பாங்க. அப்போ அந்த லஞ்சு அப்படிங்கிறத அஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது சமஸ்கிருதம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. தெலுங்கு கன்னடம் இது ரெண்டாயிரத்தி எட்டு. தெலுங்குக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா நொங்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஒரு மரத்தில் நொங்கு இருக்குன்னா எப்படி பறிப்பாங்க? எட்டி எட்டி பறிப்பாங்க. அப்போது தெலுங்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு. கன்னடம், கன்னடத்துக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ரெண்டு கண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு கண் இப்படி வரைவீங்களா? வரையும் போது இது ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணால் எப்படி ஆகும்? எட்டு மாதிரி ஆகுதா? அப்போது கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. அப்புறம் மலையாளம், மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மலைக்கு ஒரு மலை எப்படி வரைங்க, வரைஞ்சிட்டு பின்னாடி மூணு இருக்க மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சின்ன பிள்ளையில டிராயிங் பண்ணும்போது பின்னாடி சன்னு மூணு எல்லாம் வரைவோமா? அப்போ மலைக்கு பின்னாடி ஒரு மூணு இருக்குது, ஓகேவா? அப்போ இந்த ஒன்று இந்த ஒன்று இந்த மூணுக்கு பதில் மூணுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மூணு. அப்போது மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்புறம் ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ ரன்னிங் ரேஸில் ஓடுறவங்கள எப்படி சொல்லுவாங்க? பார்த்து ஓடுங்க. இப்போ பாரு ஃபோரு. அப்போது ஒரு ஒரு வழி சாலையில் ஓடுதாங்க. அப்போது ஒரு வழி சாலை அப்படிங்கும்போது ஒன்று, பார்த்து ஓடு, பாரு ஃபோரு, அப்போ நாலு. இப்போ ஒடிசா ரெண்டாயிரத்தி பதினாலு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.